அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த துர்க்கை அம்மன் பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், துர்க்கை அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். துயரத்தை துரத்திடும் துர்கா தேவியே, உன் துணையால் யாம் வாழ்வோம் ஆனந்தம் மேவியே. துயரத்தை துரத்திடும் துர்கா தேவியே, உன் துணையால் யாம் வாழ்வோம் ஆனந்தம் மேவியே. பயம்தனை போக்கியே தருவாய் துணிச்சல், பயம்தனை போக்கியே தருவாய் துணிச்சல். உன்னால் பயிர்கள் நன்றாய் வளர்ந்து பெருகும் விளைச்சல், உன்னால் பயிர்கள் நன்றாய் வளர்ந்து பெருகும் விளைச்சல். துயரத்தை துரத்திடும் துர்கா தேவியே, உன் துணையால் யாம் வாழ்வோம் ஆனந்தமேவியே. உயர்ந்திட வழிதனை காட்டிடுவாய், எமக்கு உதவி கரங்களை நீட்டிடுவாய். உயர்ந்திட வழிதனை காட்டிடுவாய், எமக்கு உதவி கரங்களை நீட்டிடுவாய். ஜெயத்தையும் வாழ்வில் கூட்டிடுவாய், ஜெயத்தையும் வாழ்வில் கூட்டிடுவாய். சேவை செய்வோரை வாழ்த்தி சரம் சூட்டிடுவாய், சேவை செய்வோரை வாழ்த்தி சரம் சூட்டிடுவாய், சேவை செய்வோரை வாழ்த்தி சரம் சூட்டிடுவாய். துயரத்தை துரத்திடும் துர்கா தேவியே, உன் துணையால் யாம் வாழ்வோம் ஆனந்தமேவியே. இயங்கும் அம்மா உந்தன் தயவால் உலகம், இனியவளே உன்னால் இடர்கள் விலகும். இயங்கும் அம்மா உந்தன் தயவால் உலகும், இனியவளே உன்னால் இடர்கள் விலகும். கயமை மிகுந்தோர்கள் செய்வார் கலகம், கயமை மிகுந்தோர்கள் செய்வார் கலகம். காளியே அதை தடுத்தெமக்கு இடுவாய் திலகம், பத்ரகாளியே அதை தடுத்தெமக்கு இடுவாய் திலகம். பத்ரகாளியே அதை தடுத்தெமக்கு இடுவாய் திலகம். துயரத்தை துரத்திடும் துர்கா தேவியே, உன் துணையால் யாம் வாழ்வோம் ஆனந்தமேவியே. தயவுடன் எம்பிழைகளை பொறுத்திடமா, தவறு செய்வோர்களை திருத்திடமா. தயவுடன் எம் பிழைகளை பொறுத்திடமா, தவறு செய்வோர்களை திருத்திடமா. புயல் பூகம்பத்தை நிறுத்திடமா, புயல் பூகம்பத்தை நிறுத்திடமா.
தீய புத்தி கொண்டோர் பித்தத்தை வேறறுத்திடம்மா. தீய புத்தி கொண்டோர் பித்தத்தை வேறறுத்திடம்மா. துயரத்தை துரத்திடும் துர்கா தேவியே, உன் துணையால் யாம் வாழ்வோம் ஆனந்தமேவியே. துயரத்தை துரத்திடும் துர்கா தேவியே, உன் துணையால் யாம் வாழ்வோம் ஆனந்தமேவியே. பயம் தனை போக்கியே தருவாய் துணிச்சல். பயம் தனை போக்கியே தருவாய் துணிச்சல். உன்னால் பயிர்கள் நன்றாய் வளர்ந்து பெருகும் விளைச்சல். உன்னால் பயிர்கள் நன்றாய் வளர்ந்து பெருகும் விளைச்சல். உன்னால் பயிர்கள் நன்றாய் வளர்ந்து பெருகும் விளைச்சல். துயரத்தை துரத்திடும் துர்காதேவியே, உன் துணையால் யாம் வாழ்வோம் ஆனந்தமேவியே. உன் துணையால் யாம் வாழ்வோம் ஆனந்தமேவியே. நன்றி, வணக்கம்.